அஜித்குமார் அவர்களுக்கு வந்து நீதி வேணும்னு சொல்லிட்டு இந்த அறப்போராட்டம் நடத்தணும். இது மாதிரி இந்த 4 வருஷத்துல 24 லாக்அப் மர்டர் நடந்தது. அது வந்து எந்த ஒரு சாட்சியுமே இல்லாம மறைக்கப்படுது. அதுக்கு உடந்த யாருன்னா காவல்துறை, ஓகேங்களா? காவல்துறை என்று ஒரு பப்ளிக் சர்வெண்ட், ஒரு பப்ளிக்கு வந்து ஒர்க் பண்ணணும். அவங்க பப்ளிக் ஒர்க் பண்ண கவர்மெண்ட்டுக்கு ஒர்க் பண்ணிக்கிறாங்க. அதை வந்து தடுத்து நிறுத்தி மக்களுக்கு நல்லது நடக்கணும்னு நான் அந்த போராட்டம்.
இதேதான் சாத்தான்குளம் மேட்டர் நடக்கும் போதும் ஒரு கோரிக்கை ஒண்ணு வச்சாங்க, இதெல்லாம் நடக்காது, நாங்க பார்த்துக்கிறோம். தளபதி வந்தாருன்னா இதெல்லாம் மீட்கப்படும்.
கண்டிப்பா நீக்கப்படணும். இப்ப நீக்கப்படன்றதுக்கு நீங்க இந்த போராட்டமே பார்க்கலாம். இந்த போராட்டத்துக்கு வந்து எங்க அதிகமா வந்துட போறாங்க, டிவிக்கே வந்து பலத்தை காமிச்சிட போறாங்கன்ட்டு மதுரவாயில இருந்து முடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. புரியுதுங்களா? நீங்க வேணா எல்லா இடத்துல கேட்டு பாருங்க. மதுரவாயில ஸ்டார்ட் பண்ணி இங்க வர வரைக்கும், ஏன் அது இங்க பாருங்க, இந்த முனையில இருந்து இப்படி விட்டீங்கன்னா 300 மீட்டரு இந்த பக்கம் வழி மறைக்கணும், எல்லாருமே கால் வழியில நடந்து போயிட்டு வரணும்னு சொல்லிட்டு 7.5 கிலோமீட்டர் 8 கிலோமீட்டர் நடக்க விட்டு அந்த பக்கம் கூட்டு வந்தாங்க.
ஓகேண்ணா, இதெல்லாம் காரணம் யாருன்னு தெரியும். இது வரைக்கும் பிடிக்காத ஒரு தீர்வு கிடைக்காத அளவுக்கு இருக்குது. அது என்ன பிரச்சனை?
தீர்வுனா காரணம் கண்டுபிடிக்காமல இல்ல, கவர்மெண்ட் தான். அதுதான் டைரக்டா எதிர்க்கணுமே. ஆளுங்கட்சி ஆள்ற கட்சி தான் இதுக்கு டைரக்டா எதிர்க்கணும்ல. மத்திய அரசும் எதிர்க்கணும், ஒன்றிய அரசும் இருக்கணும். ஒன்றிய தமிழக அரசு இது பண்ணா ஒன்றிய அரசு கேட்கணும். அது ஒன்றிய அரசு ஜால்ரா தட்டி தானே போறாங்க. ரெண்டு பேரும் விஜய் வந்து ஏடிஎம்கேக்கு சி டீமு, பிஜேபிக்கு பி டீம்ன்றாங்க. ரெண்டு பேரும் மறைமுக கூட்டணி தான் போயிட்டு இருக்காங்க. காங்கிரஸ் கூட வந்து தேர்தல் கூட்டணி வச்சுக்கிறாங்க, பிஜேபி கூட வந்து இந்த மாதிரி கொள்ளடிக்கிறதுக்கு மறைமுக கூட்டணி வச்சிருக்காங்க. அதை வந்து மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டணும்னா டிவிக்கு பாடுபடுறோம். கண்டிப்பா இந்த மாற்றம் வந்து கண்டிப்பா மாறும்.
இப்போ ஆட்டம் மாறுன்னு சொல்றீங்கல்ல, இப்ப தளபதி வந்து அரசியல உள்ள வந்தீங்கன்னா அஜித்தோட மரணம் லாஸ்ட் மரணமா இருக்குமா, இல்ல இதுக்கு மேற்பட்டு நடக்குமா நடக்காதா?
நான் ஒன்னும் 8 மாசம் தானே இருக்குது. 8 மாசம் என்னாச்சுங்க, அஜித் குமார் தான் லாஸ்ட்னு ஆட்சி இருக்குது. ஒன்னும் 8 மாசம் இருக்குது. எங்களால வந்து போராட முடியும். எந்த ஒரு யாருக்கும் இதே இந்த மாதிரி அநீதி நடந்ததுன்னா அஜித் குமார்னு இல்லை, யாரா இருந்தாலும் நாங்க போராடுவோம். எங்க ஆட்சி வந்துன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள வந்து பண்ண ஒரே ஒரு ஒண்ணு கூட நடக்காது, நடக்காது இல்ல உங்க மக்கள் சொல்லுவாங்க, ஓகேங்களா? நாங்க சொல்றத விட கட்சி ரசிகர் கூட்டத்தை வச்சு சொல்றாங்கன்னு சொல்லுவாங்க. மக்களுக்கு தெரியும் மக்கள் ஆட்சினா என்ன, மன்னர் ஆட்சினா என்னன்னு. இப்ப நடந்தது வந்து மன்னர் ஆட்சி, 2026 ஆரம்பிக்கிறது மக்கள் ஆட்சி. அதுக்கும் இதுக்கும் டிஃப்ரெண்ட் நீங்களே சொல்லுங்க.
ஓகேண்ணா, பெண்களுக்கு பாதுகாப்பு கன்ஃபார்மா இருக்குமா இருக்காதா?
நாங்க எந்த எந்த கட்சியிலனா தமிழகத்துல எத்தனை கட்சி இருக்கு, ஒன்றிய அரசு ஒன்றிய இந்தியால எத்தனை கட்சி இருக்கு, எந்த கட்சி பெண்களை கொள்கை தலைவரா ஏத்திருக்கிறாங்க? ஒரு கொள்கை தலைவரை முதல் முதல்ல ஒரு பெண்ணை வந்து கொள்கை தலைவரா ஏத்துனது நம்ம டிவிக்கே தான். அதுலயே தெரியல உங்களுக்கு பெண்கள் எவ்வளவு முன்னுரிமை இருக்கிறாங்கன்ட்டு.
ஓகேண்ணா.